சென்னை, புதுவை, கோவை, காரைக்குடி போன்ற பல இடங்களில் கம்பன் கழகங்கள் செயல்படுகின்றன. அவை பல்வேறு நிகழ்ச்சிகளையும் போட்டிகளையும் நடத்தி கம்பராமாயணத்தை மக்களுக்கும் மாணவர்களுக்கும் எடுத்துச் செல்கின்றன. அதுபோல் கச்சியப்பரின் கந்த புராணத்தை பாமர மக்களுக்கு எடுத்துச் சென்று வழங்குதல் வேண்டும். அமரர் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் அடிச்சுவட்டில் கச்சியப்பர் காவியத்தை பரப்பிட வேண்டும். ஏனெனில் கச்சியப்பரின் கந்தபுராணம் ஒரு சமய நூல் மட்டுமன்று, காலக் கண்ணாடியாகவும் தமிழர்களின் பண்பாட்டுக் கருவூலமாகவும் விளங்குகிறது. தமிழ் இலக்கண விதிகள் பலவற்றுக்கும் எடுத்துக்காட்டுகள் கந்தபுராணத்தில் உள்ளது என்பது தமிழ்ச் சான்றோர் பலரும் கண்ட உண்மையாகும். சங்க காலத்தில் இருந்த வெறியாட்டு நேர்தல், மடலேறுதல் போன்ற மண்வாசனை கலந்த செய்திகளை கச்சியப்பர் வழங்கியுள்ளார். எனவே இக்காவியத்தை பரப்பும் கச்சியப்பர் மன்றங்கள் ஆங்காங்கே தோன்றுதல் வேண்டும். எளிய நடையில் ஆய்வு நூல்களும் உரைநூல்களும் வெளியிடுதல் வேண்டும். பரிதிமாற் கலைஞர் அவர்கள் கம்பராமாயணம் ஒரு மாணிக்கம் என்றால் கச்சியப்பரின் கந்தபுராணம் ஒரு பட்டை தீட்டப்பட்ட மாணிக்கம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த மாணிக்கத்தை பாதுகாத்து பேணி அடுத்த தலைமுறையினருக்கு அளித்திடல் நமது கடமையாகும். எனவே ஸ்ரீ கௌமாரத்தில் கந்தபுராணத்தில் நாம் கூறிய செய்திகளையெல்லாம் செவிமடுத்தவர்கள் கச்சியப்பரின் மூல நூலான கந்தபுராணத்தை எடுத்து அதனில் உள்ள சுவையை பருகி யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் வாக்கை உண்மைப்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளோடு ஸ்ரீ கௌமாரத்தில் கந்தபுராணத்தின் இந்த நிகழ்வு இனிதே நிறைவுறுகிறது.